MR Radha MGR துப்பாக்கியால் சுட்டார். ஆனால் ராதா யாரை சுடுவதற்கு துப்பாக்கி பயிற்சி எடுத்தார் தெரியுமா? கலைவாணர் NS கிருஷ்ணனை சுட வேண்டும் என்றுதான் MR Radha பயிற்சி எடுத்தார். துப்பாக்கி பயிற்சி எடுத்தது ராதா கலைவாணர் NS கிருஷ்ணனை சுட வேண்டும் என்று. எதற்காக? இழந்த காதல் என்று ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் ஜெகதீஷ் என்கிற பாத்திரத்தில் MR Radha நடிக்கிறார். அவருடைய நடிப்பிற்கு ரசிகர்கள் கூட்டம் ஆரவாரம் செய்யுமா. நாடக கூட்டையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் மேடைக்கு MR Radha வந்தவுடன் ஆரவாரம் செய்வார்களாம். அந்த நாடகத்தை படமாக்க வேண்டும் என்று கலைவாணர் NS krishnan முடிவெடுக்கிறார். அப்படி படமாக்க முடிவெடுத்த NS krishnan நாடகத்தினுடைய உரிமையாளரிடம், இந்த வேடத்தில் இனிமேல் MR ராதாவை நீங்கள் நடிக்க வைக்க வேண்டாம், வேறு சிலரை நடிக்க வையுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு அந்த குழுவிலே இருந்த TS Balaiah நடித்திருக்கிறார். இன்னும் சிலர் நடித்திருக்கிறார்கள். ஆனால் யார் நடித்தாலும் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லா ஊரிலும் கரூரிலே நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது MR Radha நாடகம் முடிந்த பிறகு துப்பாக்கி பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கிறார். இதை MR ராதாவே விந்தனிடம் பதிவு செய்கிறார். இது ராதா சொன்ன செய்திதான். ஜெகநாத ஐயர், அந்த நாடகத்தினுடைய அதிபர், NS கிருஷ்ணனை பார்த்து, நீ கரூர் பக்கம் வந்து விடாதீர்கள், உங்களை சுட வேண்டும் என்று MR Radha துப்பாக்கி பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறான், அந்த பக்கமே நீ வந்து விடாதே என்று NS கிருஷ்ணனிடம் சொல்லுகிறார். ஒரு நாள் MR Radha அறையிலே அமர்ந்திருக்கிறார். திடீரென்று கதவு திறக்கிறது. என்னைய சுடணும்னு துப்பாக்கி பயிற்சி எடுத்திருக்கேன்லாடா, நான் நேரிலே வந்துட்டேன், சுடுடா என்று சொல்லி NS krishnan வந்து நிற்கிறார். NS கிருஷ்ணனை அந்த இடத்தில் MR Radha எதிர்பார்க்கவில்லை. வெலவெலுத்து போய்விட்டாராம். பதறி போய் எழுந்திருக்கிறார். அப்படி நிற்கிறார். அவரை பார்த்து NS krishnan சொன்னாராம், ஏண்டா நான் உனக்கு எடுக்க போகிற திரைப்படத்தில் வேஷம் தரமாட்டேன் என்று தானே நீ நினைத்திருக்கிறாய். ஒன்று தெரியுமா, என்கிட்ட ஏராளமான பங்களாக்கள் இருக்கின்றன, ஏராளமான கார்கள் இருக்கின்றன, எல்லாரிடமும் எல்லாமும் இருக்கிறது நடிப்புலகத்தில். ஆனால் உங்ககிட்ட இருக்குப்பார் ஒரு நடிப்பு, அது உன்னை தவிர இந்த நடிப்பு உலகத்தில் யாரிடமே அந்த நடிப்பு கிடையாது. உன்னைய எப்படிடா என்னையால வேலை வாங்க முடியும்? அப்படி நடி இப்படி நடி, நான் எப்படி உன்னை வேலை வாங்க முடியும்? உன்னை வேலை வாங்கக்கூடாது நான் என்றுதான் அந்த பாத்திரத்தில் நீ நடிக்க வேண்டாம் என்று நான் நினைத்தேன். ஒரு நண்பனுடைய கையால் சுடப்பட்டு சாவதை தவிர பெரிய பேரின்பம் ஒன்றுமே கிடையாது என்று மார்பை காட்டிக்கொண்டு நின்றாராம். MR Radha சொல்கிறார், வாழ்க்கையிலேயே நான் அன்றுதான் அழுதேன். துப்பாக்கி எடுத்துக்கொண்டு கலைவாணனுடைய காலடியிலே போட்டுவிட்டு கட்டி பிடித்து MR Radha அழுதாராம். நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று. நினைத்து பாருங்கள், இந்த இடத்தில்